சுயநலத்திற்காக சமய விவகாரத்தை ஆயுதமாக பயன்படுத்த வேண்டாம் என அரசியல் கட்சியின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் எச்சரித்துள்ளார். இத்தகைய நடைமுறைகள் நிறுத்தப்படாவிட்டால் இனப்பிளவுக்கு வழிவகுக்கும் என்று நிதி அமைச்சருமான அன்வார் வலியுறுத்தினார். இது தொடர்ந்தால் அது மக்களை எரித்து அழித்துவிடும். எனினும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தெளிவாகவும் உறுதியாகவும் உள்ளது. நம் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருப்பது ஒரு புறம் இருக்க, மக்களையும் சமயத்தையும் அவமதிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என அன்வார் நினைவுறுத்தினார். சமயத்தை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்த வேண்டாம் என்று நான் ஒரு எச்சரிக்கை விடுக்க விரும்புகிறேன் என மஸ்ஜித் திராஸ் ஜெர்னாங்கில் வெள்ளிக்கிழமை தொழுகையில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசியபோது அன்வார் தெரிவித்தார். சமயம் தொடர்பான எந்த ஒரு கருத்தும் சரியான தளத்தின் மூலம் தெரிவிக்கப்பட வேண்டும் என்பதோடு ஏற்கனவே உள்ள விதிகள் மற்றும் சட்டங்களுக்கு இணங்க வேண்டும். இது ரமலான் மாதம் புனித வெள்ளி. இதை யார் மீறினாலும் அவர்கள் சட்டத்தை எதிர்நோக்க வேண்டும் என அன்வார் சுட்டிக்காட்டினார். அதே நேரத்தில் அனைத்து இஸ்லாமியர்களும் இந்த புனித ரமலான் மாதத்தை மதிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். சமயத்தை யார் இழிவுபடுத்தினாலும் அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்நாட்டில் உள்ள பல இன மற்றும் பல்வேறு சமயங்களையும் சேர்ந்த மக்களுக்கிடையில் இருந்து வரும் நல்லிணக்கமும் பிளவுபட்டுவிடக்கூடாது. இஸ்லாம் என்பது நாம் மதிக்கும் கூட்டாட்சி சமயம். ஆனால் அதே சமயம் நல்லிணக்கத்தையும் பேண வேண்டும் என்று அன்வார் நினைவுறுத்தினார். ஏரா எஃப் எம் வானொலியின் வேல்வேல் வீடியோ சர்ச்சை சற்று தணியும் நேரத்தில் மதங்களுக்கு இடையில் பதற்றத்தை அதிகரிக்கும் வகையில் மற்றொரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. விஜயன் சபரிநாதன் என்பவர் தனது Facebook நேரலையில் இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களை பற்றியும் படுமோசமாக இழிவுபடுத்தியுள்ளார். தொடர்பு பாலமாக விளங்க வேண்டிய சமூக ஊடகங்களில் இதுபோன்ற இனமத வெறுப்பு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுவது வேதனை அளிப்பதாக மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையான மஹிமாவின் தலைவர் டத்தோ என் சிவகுமார் கூறினார். பொறுப்பற்ற சிலரின் இதுபோன்ற செயல்களால் சமூகத்துக்கும் வெட்கக்கேடு. த்ரீ ஆர் எனப்படும் இனம், மதம் மற்றும் ஆட்சியாளர்களை யார் நிந்தனை செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்களே. இதில் பாகுபாடோ பாராபட்சமோ கிடையாது என கோலாலம்பூர் ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானத்தின் அறங்காவலருமான சிவகுமார் கூறினார். ஆக பின் விளைவுகளை உணராமல் இன்னொரு மதம் குறித்து ஃபேஸ்புக்கில் உளறி கொட்டியுள்ள இந்த இந்தியா ஆடவரும் சட்ட நடவடிக்கையை சந்தித்தே ஆக வேண்டும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தொடர்பு பல்லூடக ஆணைய சட்டத்தின் கீழ் நடவடிக்கை பாய வேண்டும் என சிவகுமார் வலியுறுத்தினார். அதே சமயம் இதுபோன்ற சம்பவங்கள் சமூக ஊடகங்களில் நடக்காதிருப்பதை உறுதி செய்ய அதிகார தரப்பு நடவடிக்கை எடுப்பதாக தெரியவில்லை. ஏ ஐ அதிநவீன தொழில்நுட்பம் வந்துவிட்ட இக்காலகட்டத்தில் அதன் உதவியுடன் சமூக ஊடகங்களை கண்காணிக்க முடியாதா? தவறு நடந்த பிறகு அதற்கு தண்டனை வழங்குவது மட்டுமே பிரச்சினைக்கு தீர்வாகிவிடாது. மாறாக அது மீண்டும் மீண்டும் நடப்பதை தடுக்க அதிகார தரப்பு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் மக்கள்தான் அதன் பின் விளைவுகளை அனுபவிக்க நேரிடும் என சிவகுமார் நினைவுறுத்தினார். இந்து சமயம் குறித்து இஸ்லாமிய சமய போதகர் ஜம்ரி வினோத்துடன் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம் என மஇகாவின் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணனுக்கு பினாங்கு முன்னாள் துணை முதலமைச்சரும் உரிமை கட்சியின் தலைவருமான பேராசிரியர் டாக்டர் ராமசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜம்ரியுடன் விவாதம் செய்வது சர்ச்சைக்குரிய அந்த போதகருக்கு தகுதியற்ற அங்கீகாரத்தை மட்டுமே வழங்கும். அதோடு ஜம்ரி தனது பிரிவினைவாத கருத்துக்களை வெளிப்படுத்த மேடை அமைத்து கொடுக்கக்கூடாது என சரவணனை ராமசாமி கேட்டுக்கொண்டார். அதற்கு பதிலாக ஜம்ரியின் வெறுப்புணர்வு பேச்சுக்கு எதிராக சரவணன் சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்த வேண்டும். விவாதத்தை ரத்து செய்யுங்கள், வெறுப்பை பரப்புபவர்களை சட்டம் கையாளட்டும் என்று இன்று வெளியிட்ட அறிக்கையில் ராமசாமி தெரிவித்தார். இந்து மதம் குறித்து விவாதம் தேவைப்பட்டால் அது ஜம்ரி போன்ற ஒருவருடன் அல்ல, அறிஞர்கள் மற்றும் தகுதி கொண்டவர்களோடு மட்டும்தான் நடத்தப்பட வேண்டும். முகலாய படையெடுப்புகள் முதல் காலனித்துவ கால மதமாற்ற முயற்சிகள் வரை பல நூற்றாண்டுகளாக இந்து மதம் தாக்குதல்களை தாங்கியுள்ளது. இத்தகைய நீடித்த பாரம்பரியத்தை கொண்ட ஒரு மதம் ஜம்ரி போன்றவர்களிடம் இருந்து பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜம்ரியும் மற்றவர்களும் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கட்டப்பட்ட அதன் அசைக்க முடியாத அடித்தளத்தில் இந்து மதத்தின் வலிமை உள்ளது என ராமசாமி சுட்டிக்காட்டினார். சர்ச்சைக்குரிய சமய சொற்பொழிவாளர் ஜம்ரி வினோத்துடனான பொது விவாதத்தில் டத்தோஸ்ரீ எம் சரவணன் பக்கம் தாம் உறுதியாக நிற்பதாக சிலாங்கூர் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் கூறியுள்ளார். இந்துக்களின் சடங்குகள் மற்றும் நம்பிக்கைகளை இழிவுபடுத்தும் அறிக்கைகளுக்கு நிச்சயம் பதிலடி தேவை. வேல்வேல் முழக்கத்துடன் கூடிய காவடி ஆட்டத்தை பேயாட்டம் என்றும் மதுபோதை ஆட்டம் என்றும் உளறுவதெல்லாம் அடிப்படையற்ற அவதூறுகள். இந்து கலாச்சாரமும் நம்பிக்கையும் புரியாதவர்களின் பிதற்றல் அது. எனவே இந்த குழப்பவாதிகளுக்கு நல்ல பாடம் புகட்டுவதும் எழுந்துள்ள தவறான கருத்துக்களை தெளிவுபடுத்தி அறிவுசார் கலந்தாய்வாக இந்த பொது விவாதம் அமைவது முக்கியம். இது வெறும் மேடை சவால் அல்ல, மாறாக தவறாக புரிந்து கொண்டவர்களுக்கு கற்பிப்பதற்கும் அறிவூட்டுவதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பாகும்.
எனவே நம் சமூகத்தின் கண்ணியத்தையும் உண்மையும் பாதுகாப்பதில் மஇகா தேசிய துணைத் தலைவருமான சரவணனுக்கு முழு ஆதரவை வழங்குவதாக குணராஜ் அறிக்கையில் கூறியுள்ளார். சரவணன் விடுத்த பொது விவாத அழைப்பை ஜம்ரி வினோத் ஏற்றுக்கொண்டதை அடுத்து மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதியை அதற்கான நாளான சரவணன் நிர்ணயித்துள்ளார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
வெளிநாட்டு தொழிலாளர் தெரிவிப்பு முகவரிடம் இருந்து லஞ்சம் வாங்கியதாக கூறப்படுவதை மலேசியா கினி செய்தியாளர் பி நந்தகுமார் மறுத்துள்ளார். வெளிநாட்டு தொழிலாளர் கடத்தல் கும்பல்களை கட்டுரைகள் வாயிலாக அம்பலப்படுத்தியதால் லாபம் அடைந்ததாக கூறப்படுவதையும் அவர் மறுத்தார். அவ்விவகாரம் தொடர்பில் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் எம் ஏ சி சியால் கைதாகி நான்கு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்ட நந்தகுமார் செவ்வாய்க்கிழமை ஜாமீனில் விடுதலையானார். வெளிநாட்டு தொழிலாளர் கடத்தல் கும்பல் குறித்து இரண்டு கட்டுரைகளை வெளியிடாமல் இருப்பதற்காக ஒரு லட்சம் ரிங்கெட்டில் லஞ்சம் பேரத்தை ஆரம்பித்து இருபதாயிரம் ரிங்கெட்டில் முடித்து பணத்தை கையில் வாங்கியதாக அவர் விசாரிக்கப்பட்டார். இந்நிலையில் மலேசியா கினி ஊடகத்துக்கு வழங்கிய பேட்டியில் அவர் அக்குற்றச்சாட்டுகளை திட்டவட்டமாக மறுத்தார். உண்மையில் கட்டுரையில் குறிப்பிடப்பட்ட பாகிஸ்தானியரிடம் இருந்து மேற்கொண்டு விவரங்களை தந்திரமாக கவருவதற்கே அவருடன் ஒத்துழைப்பது போல் நடித்தேன். அவரோ திடீரென ஒரு கடித உரையை என்னிடம் நீட்டினார். அதனுள் கண்டிப்பாக பணம்தான் இருக்கும் என்ற யூகத்தில் ஓர் ஆதாரமாக இருக்கட்டுமே என அதை நான் பெற்றுக்கொண்டேன். அடுத்த நொடியில் பத்துக்கும் மேற்பட்ட எம் ஏ சி சி அதிகாரிகள் திடுதிடுப்பென சுற்றி வளைத்து என்னை கைது செய்தனர் என நந்தகுமார் கூறினார். சம்பவம் நடந்த இடத்தில் உள்ள ஹோட்டலில் தான் பிரதமர் மற்றும் சிலாங்கூர் மந்திரி பசார் கலந்து கொண்ட நிகழ்ச்சிக்கு செய்தி சேகரிக்க நான் சென்றிருந்தேன். அதனால்தான் அங்கேயே அந்த முகவரை சந்திக்க ஒப்புக்கொண்டேன். காரணம், பிரதமர் வருவதால் ஏராளமான சிசிடிவி கேமராக்கள் இருக்கும், எந்த ஆதாரமும் தப்பிக்க முடியாதென்ற எண்ணத்தில். உண்மையிலேயே லஞ்சம் வாங்குவதே என் நோக்கமாக இருந்திருந்தால் நான் ஏன் பிரதமர் வரும் ஹோட்டலை தேர்ந்தெடுக்கப் போகிறேன் என நந்தகுமார் கேள்வி எழுப்பினார். அந்த பாகிஸ்தானிய முகவரை சிக்க வைக்கும் தனது திட்டம் குறித்து மலேசியா கினி நிர்வாகத்திடம் முன்கூட்டியே தெரிவிக்கவில்லை என்பதையும் அவர் ஒப்புக்கொண்டார். ஆபத்தான வேலை என்பதால் நிர்வாகம் ஒப்புக்கொள்ளாதோ என்ற தயக்கமே அதற்கு காரணம் என்றார் அவர். நந்தகுமார் மீதான குற்றச்சாட்டை விசாரிக்க மலேசியா கினி தனியாக சுயேட்சை விசாரணை குழுவை அமைத்துள்ளது. விசாரணை முடியும் வரை அவர் வழக்கமான நடைமுறையாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பெருமையுடன் வழங்கும் Perak International Indian Expo and Viral Food Festival Aeon Big Farland Ipoh பேராக்கில் ஐந்திலிருந்து ஒன்பது மார்ச் வரை. வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், பிரியாணி, பானிபூரி, பஞ்சாபி ஸ்வீட், kunafa, goli soda, cheese nachos, wholesale விலையில் கோலிவுட் பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்டட் விலைகள். ஏயோன் பிக் ஃபார்லண்ட் ஈப்போ பேராக்கில். Big sale, big discount.
ஐந்து லட்சம் ரிங்கேட் லஞ்சம் கேட்டது மற்றும் அதனை பெற்றது தொடர்பான சந்தேகத்தின் பேரில் செப்புத்தே நாடாளுமன்ற உறுப்பினர் திரேசா கோக்கின் முன்னாள் சிறப்பு அதிகாரி மற்றும் மற்றொரு தனிப்பட்ட நபரை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம் ஏ சி சி தடுத்து வைத்துள்ளது. குவாலலும்போரை சுற்றியுள்ள பல பள்ளிகளுக்கு விவேக வெண் பலகைகளை வழங்குவதற்காக ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கேட் நிதிக்கான விண்ணப்பத்தை அங்கீகரிக்க உதவியதற்காக கடந்த ஆண்டு அந்த நபர்கள் லஞ்சம் கேட்டு பெற்றதாக நம்பப்படுகிறது என்று எம் ஏ சி சிக்கு அணுக்கமான வட்டாரம் தெரிவித்துள்ளது. பள்ளிகளுக்கு தேவையான அளவு மற்றும் விவரக்குறிப்புகளின்படி பொருட்கள் வழங்கப்பட்டதா என்பதை விசாரணை தீர்மானிக்கும் என்று அந்த வட்டாரம் தெரிவித்துள்ளது. புதன்கிழமை இரவு புத்ராஜயாவில் உள்ள எம் ஏ சி சி தலைமையகத்தில் வாக்குமூலங்களை பதிவு செய்வதற்காக அந்த இருவரும் வந்தபோது கைது செய்யப்பட்டனர். அவர்கள் கைது செய்யப்பட்டதை எம் ஏ சி சி விசாரணை பிரிவின் மூத்த இயக்குநர் ஜைனுல் டாரோஸ் உறுதிப்படுத்தினார். இந்த வழக்கு ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டின் எம் ஏ சி சி சட்டத்தின் பதினாறாவது விதியின் கீழ் விசாரிக்கப்படுவதாக அவர் கூறினார். சந்தேக நபர்களுக்கு நேற்று முதல் நான்கு நாள் காவலில் வைக்க மஜிஸ்ட்ரேட் ஈசா ஜுலைகா ரோஹானுடீன் உத்தரவிட்டார். பெண் நோயாளி ஒருவரை ஏமாற்றி ஆடைகளை கழற்ற சொன்னதாக கூறப்படும் மருத்துவர் ஒருவர் நேற்று பினாங்கில் கைது செய்யப்பட்டார். நோயாளியை பரிசோதனை செய்தபோது அவரது உடலை கைத்தொலைபேசியினால் அந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய மருத்துவர் புகைப்படம் எடுத்ததாக சந்தேகிக்கப்படுவதாக பினாங்கு திமோர் லாவோட் போலீஸ் தலைவர் லீ ஸ்வீசாக் தெரிவித்தார். இரத்த பரிசோதனையின் முடிவை தெரிந்து கொள்ள பூலாவ் தீக்கூசில் உள்ள தனியார் கிளினிக்கிற்கு முப்பது வயது பெண் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் சென்றபோது இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையன்று சம்பந்தப்பட்ட பெண் போலீசில் புகார் செய்ததைத் தொடர்ந்து அந்த மருத்துவர் தாமாகவே போலீஸ் நிலையத்திற்கு வந்தபோது கைது செய்யப்பட்டார் என லீ தெரிவித்தார். திங்கட்கிழமை வரை நான்கு நாட்களுக்கு அந்த நபர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். குற்றவியல் சட்டத்தின் பிரிவு ஐநூற்று ஒன்பது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஐந்தாண்டுகள் வரை சிறை தண்டனை, அபராதம் அல்லது இரண்டும் விதிக்க வகை செய்கிறது. அதே நேரத்தில் சிறு குற்றங்கள் சட்டத்தின் பதினான்காவது பிரிவு அதிகபட்சமாக நூறு ரிங்கேட் அபராதம் விதிக்க அனுமதிக்கிறது.